மகாராஷ்டிராவின் வாக்காளர் பட்டியல்களுக்கு எதிராக எழுப்பப்பட்ட ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் சட்டத்தின் ஆட்சியை அவமதிப்பதாகும் என ராகுல் காந்திக்கு தேர்தல் ஆணையம் பதிலளித்துள்ளது. அண்மையில் நடந்து முடிந்த மகாராஷ்டிர சட்டப்பேரவை தேர்தலில் பாஜக மிகப்பெரிய முறைகேட்டில் ஈடுபட்டு வெற்றி பெற்றதாக Rahul gandhi குற்றம் சாட்டினார். மகாராஷ்டிர உத்தியை பின்பற்றி பீகார் தேர்தலில் முறைகேடு செய்ய பாஜக திட்டமிட்டுள்ளதாகவும் Rahul gandhi பேசினார். இந்நிலையில் இந்த குற்றச்சாட்டிற்கு கடந்த டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதியே காங்கிரஸ் கட்சிக்கு பதிலளித்ததாக இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இதுபோன்ற பிரச்சினைகளை மீண்டும் மீண்டும் எழுப்பும் போது உண்மைகள் அனைத்தும் முற்றிலும் புறக்கணிக்கப்படுவதாக தெரிவதாகவும் தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. தவறான தகவல்களை பரப்புவது தேர்தல்களின் போது அயராது பணியாற்றும் லட்சக்கணக்கான தேர்தல் ஊழியர்களை அவமதிப்பதாகும் எனவும் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. மேலும் வாக்காளர்கள் தங்களுக்கு சாதகமாக வாக்களிக்காத தேர்தல்களுக்கு பின்னர் தேர்தல் ஆணையம் சமரசம் செய்யப்பட்டுள்ளதாக கூறி அவதூறு பரப்ப முயற்சிப்பது முற்றிலும் அபத்தமானது எனவும் தெரிவித்துள்ளது.
மதுரைக்கு விஜயம் செய்யும் பாண்டியனே, தமிழகத்தை மீட்கப் போகும் சாணக்கியனே, மாண்புமிகு உள்துறை அமைச்சர் Amitshah வை வருக வருக என்று வரவேற்கிறோம்.